பி டுவெல்னா என்ன? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மூளை, நரம்பு, ஞாபக சக்தி, ரத்த அணுக்களுக்கு அடிப்படையான அறுபது வயசானா எழுபது வயசானா நம்மளோட அமிலத்தன்மை குறையும். லிவர்ல தான் ரிச்சஸ்ட் சோர்ஸ். அது சாப்பிட்ற பழக்கம் நமக்கு குறைஞ்சிருச்சு. பால் தயிர் கூட உண்ணாத வெகன்ஸ், தீவிர சைவம், நாள்பட்டு ஆசிட் சப்ரஷன் மாத்திரை எடுத்துக்கிறவங்க, மெட்ஃபார்மின் மாத்திரை எடுத்துக்கிறவங்க.
ம்.
பி டுவெல் வந்து தோலில் ஒட்டலாம், வாயில வச்சா கரைஞ்சிடலாம். அதனால வந்து
வணக்கம் Doctor.
வணக்கம் வணக்கம் கார்த்தி, ரொம்ப நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க Doctor? ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து.
மீண்டும் பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட எனக்கு தான் அதிக மகிழ்ச்சி.
Super doctor. Doctor, இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம், ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி டுவெல் வந்து கம்மியா இருக்கு அப்படின்றாங்க. இப்போ பி டுவெல்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் மக்கள் கொடுக்குற மாதிரி இருக்கு. அந்த பி டுவெல்னா என்ன? அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
முக்கியமான கேள்வி. பி டுவெல்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கரெக்டு தான்.
ம்.
அதனால வந்து ரொம்ப அப்ராப்ரியேட்டான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். வைட்டமின் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் அறிமுகமான சொற்றொடர்.
ம்.
அது வந்து ரெண்டு சொல்ல ஒட்டி வர்றது, ஒட்டு சொல்லது.
ம்.
வைட்டல்னாக்கா லைஃப், உயிர் வாழறதுக்கு இன்றியமையாதது தான் வைட்டல்.
ம். ம்.
அது இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. அந்த அளவுக்கு அந்த வைட்டல்ன்ற வார்த்தை வந்து உயிரை தக்க வைக்கிறதுக்கான இன்றியமையாத பொருள். மின்னுங்கிறது மினரலினுடைய ஷார்ட் ஃபார்ம், மின் தாது பொருள்.
ம்.
ஸோ தாது பொருட்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு மெட்டல் இருக்கும்.
ம்.
மெட்டல் இருந்தால் தான் அது மினரல். இப்போ கோல்டு, சில்வர் இதெல்லாம் மினரல்னு சொல்கிறோம். இந்த வைட்டமின் பி டுவெல்னுடைய முழு பெயர் வந்து கோபாலமைன்.
ஓகே.
அந்த கோபாலமைன்ங்கிறது கோபால்ட்லேருந்து உருவாக்குற மினரல். அந்த கோபால்ட்டுங்கிறது ஒரு ஒரு மெட்டலுக்கும் ஒரு கலர் இருக்கு.
ம். சரி.
கோல்டுனுடைய கலர் தெரியும், அது மாதிரி சில்வருடைய கலர் தெரியும்.
ஆமா.
இருக்கிறது ரொம்ப இப்போ பிளாட்டினெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இருக்கும், ஒரே கலர் அவ்வளோ இம்ப்ரெசிவாக இருக்காது.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த உலகத்தில் ரொம்ப மிக அழகான மெட்டல்னு நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கோபாலமைன் தான்.
ஓ!
பிங்கா ரத்தனம் மாதிரி மாணிக்கம் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் அது. இந்த மினரல் எல்லாமே வந்து அதனுடைய எண்ணிக்கையெல்லாம் சொல்லுவாங்க, இருபத்தஞ்சு ஐம்பத்தெட்டு அப்படின்னு.
ம்.
அந்த அட்டாமிக் நம்பர் எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
பட் எங்கே அது அந்த அத்தனை நம்பர் உள்ள பொருள் எங்கே உருவாக்குறாங்கனாக்கா, நட்சத்திரங்கள்லாம் வந்து வெடிக்க போகிறதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான டெம்பரேச்சர் உள்ள டெவலப் ஆகும்.
ம்.
அந்த நட்சத்திரங்களுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே வந்து ஹைட்ரஜன் தான்.
ம்.
ஹைட்ரஜனை நம்ம வந்து ஒரு பைசாவுக்கு ஒப்பிடலாம், அட்டாமிக் நம்பர் ஒன்.
ஓ ஓகே.
இப்போ ரெண்டு ஒரு பைசா ஒட்டுனீங்கன்னா அது பேர் ஹீலியம்.
ஓகே.
சூரியனில் வந்து ஹீலியம் இருக்குது நட்சத்திரங்களுக்குள்ள.
சரி.
பட் ரொம்ப உள்ளே போக போக அந்த நட்சத்திரத்தினுடைய உள்ளே போக போக டெம்பரேச்சருங்க வந்து பல ஆயிரம், முப்பதாயிரம் நாற்பதாயிரம் டிகிரியில் வந்து அந்த ஃபியூஷன், ரெண்டு பைசாவும் ரெண்டு பைசாவும் ஓட்டுனீங்கன்னா ஃபோர்.
ம். ஓகே.
ம் அப்போ வந்து கார்பன், சோடியம், நீங்கள் பீரியாடிக் டேபிள் பார்க்க போனீங்கன்னாக்கா ஆரம்பத்துல வந்து ஒன்று ரெண்டுன்றது இந்த மாதிரி ஒரு பைசா ரெண்டு பைசா, அப்புறம் அஞ்சு பைசா நாலு பைசா, பத்து பைசா இருபது பைசான்னு ஒட்டுறது தான் வந்து மினரல்ஸாகவும் ஹெவி மெட்டல்ஸாக. அந்த ஹெவி மெட்டல்ஸ்ன்றாங்க இந்த பக்கம். அந்த இருபத்தஞ்சு வரைக்கும் வந்து ஒட்டுறது ஈஸி. அதுக்கப்புறம் அதனுடைய ஸ்டெபிலிட்டி வந்து உடைய தான் பார்க்கும். இப்போ யுரேனியம் தோரியம்லாம் உடைய பார்க்கும், சோடியம் குளோரைட்லாம் ஒட்ட பார்க்கும்.
ம். கரெக்ட்.
ஸோ இதுதான் வந்து தனிமங்களுடைய குணம்.
ம். நீங்க நான் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கிறதால நீங்க சொல்றது எனக்கு புரியுது.
பட்
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு கன்ஃபியூஷனா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் கெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு அது கண்டிப்பா புரியும்.
இல்லை, இந்த தனிமங்கள் வந்து ஃபியூஷன் ஃபிஷன், அதாவது எப்பொழுதுமே உடைக்கிறது ஈஸி, ஆனால் ஒட்டுறது கஷ்டம்.
எஸ்.
ஒட்டுறதுக்கு வந்து மிக அதிகமான டெம்பரேச்சர் தேவைப்படும்.
கண்டிப்பா. ம்.
அந்த டெம்பரேச்சர் நிலவக்கூடிய சாத்தியம் வந்து இந்த மாதிரி மிகப்பெரிய நட்சத்திர உலைகளுக்குள்ளதான் நடக்க முடியும். அப்படிப்பட்ட நட்சத்திரம் வந்து உப்பி உடையும் பொழுது அந்த ஸ்டார் டஸ்ட் நட்சத்திர துகள்களில் தான் இந்த தனிமங்கள்லாம் இருக்கு.
ம்.
அவங்க குளிர்ந்து மறுபடியும் ஒரு புது குடும்பம் ஃபார்ம் ஆகும்போது, இப்போ நம்ம குடும்பத்தை எடுத்துக்கலாம்.
ம்.
சூரிய குடும்பம் தான் நம்மளுடைய தலைவர்.
ம்.
தொண்ணூத்தொம்போது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் அவர் தான் இருக்காரு.
ம்.
மீதி பேர் தான் மற்ற கிரகங்கள், நமக்கு இருக்கிற துணை கிரகங்கள். நம்மளுடைய மூதாதையர் ஒரு நட்சத்திரம் உடைஞ்சார்ல, அவர் உருவாக்கி வச்சதுதான் இந்த தங்கம் கோபால்ட்லாம்.
ஆ.
எதுக்காக இந்த முன்னோட்டத்தை நான் சொல்றேன்னா, இந்த கோபால்ட்டுங்கிறது அரிதிலும் அரிதான ஏதோ நம்மளுடைய முன்னோர் வந்து உருவாக்கி கொடுத்த கிஃப்ட்.
ஓகே.
அது நம்ம மண்ணில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கு. தங்கம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் இருக்கு, சிலிக்கா நிறையா இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கு. இதை வச்சுதான் நம்ம வாழ்ந்தாகணும். இது புதுசா யாருமே உற்பத்தி பண்ண முடியாது. ரொம்ப அரிதாக கிடைக்கிற இந்த கோபால்ட்டை ஹெர்பிவோரஸ், அதாவது புல் போன்ற தாவரங்களை உண்ணக்கூடிய அனிமல்ஸ் சொல்றாங்களே, இப்போ பசு ஆடு, இவங்க தான் வந்து அந்த புல்லுல இருந்து அந்த கோபால்ட்டை எடுத்து அவங்க தான் முத முத இந்த கோபாலமினை உற்பத்தி பண்றாங்க.
ம். ஓ!
அதே மாதிரி பாக்டீரியாக்களும் உற்பத்தி பண்ணக்கூடிய குணம் இருக்கு.
ம்.
அப்ப பாக்டீரியாவும் தாவரத்தினுடைய முன்னோடி தான்.
ஆ.
ஸோ தாவரங்கள் மட்டும்தான் மண்ணில் இருக்கிற இந்த கொடையான இந்த பொக்கிஷமான கோபால்ட்டை எடுத்து கோபாலமின் தயாரிக்கிற ஒரு உன்னதமான பணி அவங்க தான் ஆரம்பிச்சு வைக்கிறாங்க.
ம்.
அந்த புல்லெல்லாம் சாப்பிடக்கூடிய கால்நடைகள் அவங்க வந்து அந்த கோபாலமினை உள்ள கிரகிச்சு அவங்க பயன்படுத்திக்கிட்டு, ஏன்னா மமல்ஸ் நம்ம அனிமல்ஸுக்கு வந்து இந்த கோபாலமின் வந்து மிக இன்றியமையாத பணிகள்லாம் செய்யறதுனால அந்த உணவுலேருந்து அதை அவங்க கிரகிச்சுக்கிறாங்க.
ஓகே.
மனிதர்கள் வந்து ஃபுட் செயின்ல பின்னாடி வர்றதுனால நாம வந்து எவல்யூஷன் படி இந்த கால்நடைகளுடைய பாலையோ அதனுடைய இறைச்சியோ நம்ம உட்கொள்ளும் பொழுது அதுல இருந்து அந்த கோபாலமின் நமக்கு வருது.
ம்.
எதனால அந்த கோபாலமின் நமக்கு வேணும்னா, வைட்டமின் சொன்னோம், உயிர் வாழ இன்றியமையாத பணிகள், நரம்புகள் மெச்சூர் ஆகிறதுக்கும் மூளை ஒழுங்கா செயல்படுறதுக்கும் எல்லாத்துக்கும் ஆதாரமான ரத்த செல், ரெட் செல், ரெட் செல்லாம் வந்து ஒரு இருபது பில்லியன் செல் டெய்லி நம்ம உற்பத்தி ஆகணும்.
ம்.
அந்த ஒவ்வொரு செல் உற்பத்தி ஆகிறதுக்கும் நமக்கு வைட்டமின் பி டுவெல் வேணும். அயன் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு பி டுவெல் இருக்கணும். இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து புரதம் இருந்தால் தான் நம்ம ரெட் பிளட் செல், ரத்த அணுக்களே நம்ம உற்பத்தி பண்ண முடியும். அப்படிப்பட்ட இன்றியமையாத மூளை, நரம்பு, ஞாபக சக்தி, ரத்த அணுக்களுக்கு அடிப்படையான ஒரு போஷாக்கான பொக்கிஷம் தான் பி டுவெல்.
ம்.
நீங்க நான் சொன்னதை வச்சு புரிஞ்சிருப்பீங்க. ஒன்று அனிமல் ப்ராடக்ட்ஸ், மட்டன் அது போன்ற ரெட் மீட்னு சொல்லுவாங்க, அதை நம்ம நேரடியாக உட்கொள்ளணும். இல்லை அதனுடைய லிவர், ஏன்னா லிவர் தான் வந்து அனிமல்ஸ் பி டுவெல் சேர்த்து வைக்கிற இடம்.
ம். ம்.
ஸோ ஒரு லிவர் சாப்பிடும்போது நீங்கள் பி டுவெல் வந்து அதிகமாகவே கிடைச்சிரும் உங்களுக்கு.
ஓகே.
இல்லைன்னா அதனுடைய ப்ராடக்ட்ஸ் மில்க் இந்த மாதிரி இது பண்ணணும். அப்போ துரதிருஷ்டவசமாக நமக்கு வந்து ஒரு எக்கு மற்ற தாவர உணவுகளில் வந்து பி டுவெல் இல்லவே இல்லை.
ஓகே.
ஆக்சுவலாக ஃப்ரூட் ஈட்டிங் பேட்னு ஒரு அனிமல் இருக்குது, பழம் தின்னி வவ்வால், அதுக்கு பி டுவெல் குறைபாடு.
ம்.
ஏன்னா அது வெஜிடேரியன் அது.
ஓ!
ஸோ அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம், வெஜிடேரியனாக இருக்கிறவங்களுக்கு பி டுவெல் குறைபாடு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்.
ஓகே.
ஆனால் அப்படி வந்து அரிதிலும் அரிதா ஒரு இயற்கை கொடுத்த கொடையை புல் உற்பத்தி பண்ணி ஒரு கால்நடை சாப்பிட்டு அதனுடைய ப்ராடக்டை நம்ம சாப்பிட்டு இந்த அளவுக்கு பொக்கிஷமாக கிடைக்கிற பி டுவெல்ல நம்ம வந்து உட்கொள்ள கிரகிக்கிறதுக்கு நம்ம படுற பாடு இருக்கு இல்லையா, அது வந்து மிகப்பெரிய கதை. இப்போ பி டுவெல்ல வந்து நான் சொன்ன பிங்க்குன்னு ஒரு அழகான ஒரு பொண்ணுக்கு ஒப்பிடலாம். ஒரு குழந்தை வந்து வந்து பிறக்குது, அந்த குழந்தை வந்து நம்ம உணவுல இருக்கு, பி டுவெல்ன்ற ஒரு பொருள் இருக்கு.
ஓகே. ம். ஓகே. ம்.
நம்ம உணவு உட்கொண்டு நம்ம இரைப்பைக்கு அது போகுது.
ஓகே.
இப்போ இரைப்பை வந்து அது அதனுடைய ஸ்கூல் பருவம்னு சொல்லலாம்.
ஓகே.
அந்த ஸ்கூல் பருவத்தில் அதுக்கு நண்பனா இருக்கிறது யாருன்னாக்கா நம்மளுடைய உமிழ்நீர் சலைவால ஒரு பொருள் தயாரிக்கிறோம்.
ம்.
இந்த கதையினுடைய சிக்கலை பாருங்க.
ம்.
ஒரு அந்த அந்த பெண்ணோட வாழ்க்கையில யாரெல்லாம் வராங்க, ஒரு பி டுவெல்ன்ற ஒரு அழகான சிறுமியினோட வாழ்க்கையில அது மனப்பருவம் அடையிற வரைக்கும் யாரெல்லாம் வராங்கன்னு பாருங்க.
ம்.
அந்த ஆர் ஃபேக்டர்னு ஒரு பொருளை வந்து நம்ம உற்பத்தி பண்ணா மட்டும்தான் இந்த குழந்தைய வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டேம்ல நம்ம காப்பாற்றி வைக்க முடியும்.
ம். ஓகே.
அவன் தான் வந்து அந்த ஆர் ஃபேக்டர் தான் வந்து இரைப்பை என்ற ஒரு அமிலமான ஒரு சூழ்நிலையில லிவர்லேயோ தயிர் பால்ல இருந்தோ அந்த பி டுவெலை வந்து கெல்லி எடுக்கணும்.
ம். Okay.
We should isolate and make it completely free. உணவுல பொதிஞ்சிருக்கிற அந்த பி டுவெல்ல நல்ல அமிலமான ஒரு ஒரு உலையில போட்டு நம்ம உருக்கி பிரித்து மேயும் பொழுது தான் அந்த பி டுவெல்லை வெளியே எடுக்கும்.
ஓகே. ம்.
அப்படி வல்னரபுளாக நிற்கிற அந்த பி டுவெல்ல இந்த ஆர் ஃபேக்டர் போய் அழகாக வந்து ஒரு நட்பு பாராட்டி அதை பாதுகாக்கு.
ஓகே.
ஆர் ஃபேக்டர் இல்லைன்னா பி டுவெல் தனியாக வந்து பிரயோஜனம் இல்லை.
ம்.
அப்போ முதல் கட்டம் வந்து நம்ம உணவுல அது வரணும்.
ம்.
அந்த உணவுல இருந்து அதை பிரித்து எடுக்கணும். அது ரெண்டாவது கட்டம்.
ம்.
பிரித்த பி டுவெல்ல பாதுகாப்பாக ஆர் ஃபேக்டர் போய் அழகாக கவ்விக்கணும்.
ஓகே.
அப்படி அந்த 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 பாண்டேஜ் அங்கே ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் பீல்டனுடைய பயணம் தொடரும், இல்லைன்னா அங்கேயே அழிஞ்சிரும்.
ஓகே.
எவ்வளோ ஒரு மெல்லிய வல்னரபுளான ஜேர்னின்னு பார்த்துங்க.
ம். ம்.
அந்த அமிலமான சூழ்நிலையில ஆர் ஃபேக்டருடைய ஆதரவோட வந்து ஸ்டமக்கை விட்டு உங்களுக்கு தெரியும் ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு அது சிறுகுடலினுடைய தொடக்கத்துக்கு வரும்.
கண்டிப்பா.
அதுக்கு பேர் டிவோடினம் பேர்.
ம்.
அங்கே நமக்கு இன்னொரு ஆபத்து இருக்கு. அங்கே வந்து மிகப்பெரிய பேன்கிராட்டிக் ஜூஸ்னு ஒன்று இருக்கு.
ம்.
அது வந்து கெடுத்து விட்டுடலாம். பைல் வர்றதுனால வந்து சூழ்நிலை மாறலாம். அப்போ வந்து அந்த சூழ்நிலை மாறும் பொழுது இந்த ஸ்கூல் ஃப்ரெண்டு கூட்டணி இருக்குல்ல, R factor and B twelve, அந்த கூட்டணியை உடைச்சி பி டுவெல் மறுபடியும் வல்னரபுளாக தனியாயிடுது. ஏன்னா கா இப்போ வந்து ஸ்கூல்லேருந்து காலேஜுக்கு போகுது அது.
ஓகே.
இந்த இது வரைக்கும் காத்துருந்த அந்த நண்பன் வந்து இப்போ பிரிஞ்சிடறான்.
ஓகே.
அந்த பி டுவெல் மறுபடியும் அங்கே நிற்கும் பொழுது இன்னொரு நண்பன் அங்கே கிடைக்கிறான்.
ம்.
இந்த சில சினிமா படத்தெல்லாம் பார்ப்பீங்க, ஒரே ஊர்ல பிறந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு தான் மீட் பண்ணுவாங்க, இல்லை பதினஞ்சு வருஷம் கழிச்சு மீட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த அமிலம் எங்க சுரக்குதோ அதே இடத்துல, இன்னு கேட்டா அதே வீட்டில தான் வந்து இன்னொரு நண்பனும் பிறக்கிறான்.
ம். ம்.
பி டுவெல் அமிலத்துல இந்த உணவுல இருந்து பிரிச்சு எடுக்கிற அமிலம் சுரக்கிற அதே செல்லு தான் ஸ்டமக்ல இருந்து இன்னொரு பொருளையும் சுரக்குது. பி டுவெல் வெளியேருந்து வர்றதுனால அதுக்கு பேர் எக்ஸ்ட்ரின்சிக் ஃபேக்டர்னு வச்சுக்கலாம். ஏன்னா வெளியேருந்து வர்றது.
ஓகே.
பட் இதனுடைய அப்சார்ப்ஷனுக்கு உதவி செய்யற அவரை வந்து இன்ட்ரின்சிக் ஃபேக்டர்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ ஹீரோன்னு வச்சுக்கலாம். அவர் அவர் வந்து அதே வீட்டில் பிறந்தாலும் ஸ்கூல் டைம்ல அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணல.
ஓகே.
ஸ்டமக்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த நட்பும் கிடையாது.
ஓகே.
இன்ட்ரின்சிக் ஃபேக்டர் தனியா ஸ்கூல் படிச்சுட்டு காலேஜில் போனோடனே இந்த பி டுவெல் பாக்குறாரு.
பாக்குறாங்க. ம்.
பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய நட்பு, பெட்சின்னு சொல்லலாம், பெஸ்டி பெஸ்டின்னு சொல்லலாம்.
ம். பெஸ்டி, பெஸ்டி.
ஆமா ஆமா, ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டா அந்த பொ அந்த பி டுவெல்க்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாம, ஏன்னா ஏழு இல்லை எட்டு மீட்டர் இருக்கக்கூடிய சிறுகுடல்ல எவ்வளவு வந்து செக்ரிஷன்ஸ் அலைபாயல் நடக்குது, எவ்வளவு வந்து கிருமிகள்லாம் வந்து, ஏன்னா ஸ்மால் பவல்ல வந்து பாக்டீரியா வந்து நார்மலாகவே இருக்கும்.
ஆமா, இங்க ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
அந்த பாக்டீரியா எல்லாம் வந்து பி டுவெல்ல சாப்பிட்ரும்.
ம்.
அதனால வந்து பாக்டீரியல் ஓவர் குரோத் இருந்தாக்கா பி டுவெல் வந்து கம்மியாகும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து தேவை பி டுவெல். ஆ வந்தியான்ட்டு அந்த பி டுவெல்ல கபலீகரம் பண்ணிடுவாங்க.
ஓகே. ஓ!
ஸோ வில்லன்னு சொல்லலாமா? ஆ கோடி கோடிக்க ஆமா, பட் ரியல் லைஃப்ல நாலஞ்சு வில்லன் தான் இருப்பாங்க இந்த ஜோடியை பிரிக்க.
ஆ, கண்டிப்பா, கண்டிப்பா. இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின்ஸ் வச்சுக்கலாம். இவங்கள வில்லன் வச்சுக்கலாம். ஆமா, ஆமா.
ஆனா அங்க வந்து கோடிக்கணக்கான வில்லன்ஸ் இருக்காங்க.
ஓ!
அவங்கள தாண்டி அந்த ஹீரோ வந்து பத்திரமா வந்து அந்த எட் ஆமா ஏழு எட்டு மீட்டர் ஜேர்னி, ஏழு எட்டு metre journey for the molecule is like a long university life.
ஹீரோயினே கூட்டு போணும்.
ஏழு எட்டு வருஷம் மாதிரி அதுக்கு அதுக்கு ஈக்குவல்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். ம்.
இதுல வந்து அவங்க பேன்கிராட்டிக் ஜூஸ்ல இருந்து பாக்டீரியல் ஓவர் குரோத்ல இருந்து எல்லாத்துலயும் தப்பிச்சு அவங்க கீழே போகணும்.
ம்.
இப்போ உடம்புக்கு தேவையான இரும்பு, ஃபோலிக் ஆசிட் போன்ற பொருட்கள்லாம் ஜீரண மண்டலத்தினுடைய ஆரம்பத்திலே எடுத்துக்கிற மாதிரி இயற்கை படைச்சிருக்கு.
ம்.
ஆனா நான் சொன்ன மாதிரி வந்து இந்த பொக்கிஷமான அற்புதமான கோபால்ல இருந்து தயாரிக்கிற இந்த அரிதான பி டுவெல்ல இந்த எட்டு மீட்டர் வந்து அதை உள்ள எடுத்துக்கிறதுக்கான எந்த முனைப்பும் உடம்பு காட்டுறது இல்லை.
ஓ!
நீ பாட்டுக்கு போயிட்டு இரு, நீ பாட்டுக்கு போயிட்டு இரு, நீ பாட்டுக்கு போய் ஆமா நீ பாட்டுக்கு போயிட்டு இரு.
அதான் ஹீரோ இருக்காரே, காப்பாத்தி கூட்டு போறா.
சில படத்துல அந்த கிளைமாக்ஸ் வரைக்கும் நடக்கட்டும், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், அந்த கடைசியில வந்து காப்பாத்துவாங்க இல்லையா?
ஆ.
அது மாதிரி இந்த சிறுகுடலினுடைய எட்டு மீட்டரினுடைய எண்டு, ஏன்னா இந்த எண்டை தாண்டி பி டுவெல் குதிச்சிருச்சுன்னு வச்சுங்க, அது வந்து உப்பு கடல்.
ஆ.
இந்த அருவியிலேருந்து எண்டில் போய் மாஞ்சிருவாங்கல்ல, அது மாச்சிக்கிறது தான். ஏன்னா பெருங்குடல்ல வந்து பல கோ பல பல கோடி பாக்டீரியா இருக்கு. ரெண்டாவது பி டுவெல்லையோ மற்ற தாதுக்களையோ உறிஞ்சிக்கிற சக்தி இல்லாத பெருங்குடல். பெருங்குடல் வந்து தண்ணியை உறிஞ்சும், சக்கையை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் யூனிட். அப்சார்ப்ஷனுங்கிறது முக்கால்வாசி சிறுகுடலுடைய மேற்பகுதியில் முடிஞ்சிருச்சு. சிறுகுடலுடைய எண்டுக்கு வந்துட்டோம். இனிமே அப்சார்ப்ஷனே இல்லை இல்லை அந்த ஒரு வேலையை தவிர வேற இல்லை. அப்படிப்பட்ட முக்கியமான வேலையை கடைசி பத்து இருபது சென்டிமீட்டர் டெலிகேட் பண்ணது இயற்கைக்கும் கடவுளுக்கும் நம்ம வந்து அலைகளா விளையாட்டுடையா இருப்பாங்க. அப்படி ஒரு அதிசயத்தையும் வியப்பையும் தான் நம்ம வந்து காட்ட முடியும்.
ஓகே.
அந்த கடைசி நேரத்துல ஒரு ரிசப்டார் இருக்கும். இந்த பி டுவெல் காத்துட்டு இருக்கிற அந்த இப்போ ராமன் காலடி படுறதுக்கு அகலி காத்துனது மாதிரி அந்த இடத்துல ஒரு ரிசப்டார் காத்துட்டு இருக்கு. பி டுவெல் பார்த்தோன்னா அவங்க கதவு திறக்குது, வாங்க இளவரசி உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தோம்ட்டு.
ஓகே.
அந்த இந்த பாய் பெட்ஸ் பெஸ்டியோட தான் உள்ள போகுது.
சரி.
பட் பெஸ்டிக்கு வந்து இளவரசி கூட இருக்கிற வாய்ப்பு அதுக்கப்புறம் இல்லை.
ஓகே.
அவர் வந்து கட் பண்ணப்படுவார், அழிக்கப்படுவார்.
Okay.
Intrinsic factor will be destroyed.
Okay.
இது வரைக்கும் நடந்தது வந்து பிரபஞ்சத்தினுடைய தொடர்ச்சியான குடலினுடைய உட்புற லியூமன். ஏன்னா வெளியே வந்து உணவு இருக்கு, உணவு வந்து ஸ்டமக்குக்கு வந்தது, குடலுக்கு வந்தது. இது வரைக்கும் நடந்தது வந்து நம்ம உடம்புனுடைய உள்பகுதி தான். அது வந்து காற்று மண்டலம் தான் அது.
ம்.
இப்போ உள்ள வந்த பிறகு நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாங்க. பி டுவெல் இப்போதான் வராங்க, உடம்புக்குள்ள வராங்க. அவங்கள வந்து டிரான்ஸ்கோபாலமின்ங்கிறது தான் வந்து ஃபைனல் டிரான்ஸ்போர்ட்டர். அதான் final destiny. I reach my destiny, இதான் என்னுடைய லாஸ்ட் பஸ்ன்னுவாங்க இல்லையா, அது மாதிரி பி டுவெல் வந்து கடைசியாக வந்து அந்த டிரான்ஸ்கோபாலமின் கூட கை கோத்துக்கிட்டு ரத்தத்தில் பயணித்து லிவரில் வந்து சேமிக்கப்பட்டு மூளைக்கும் ரத்த செல்கள் உற்பத்தி பண்ணுற எலும்பு மஜ்ஜை போன் மேரோக்கும் போயிட்டு அந்த இன்றியமையாத பணியை அதனுடைய பிறப்பினுடைய நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்கு பி டுவெல் இவ்வளோ கஷ்டப்படுது, அதை உள்ள எடுக்க நம்மளும் இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளவு துணைகளை உற்பத்தி பண்ணணும், இவ்வளோ எதிரிகளை சமாளிக்கணும்.
ம். ம்.
இதான் வந்து பி டுவெல்னுடைய சுவாரஸ்யமான கதை.
Super sir. அதாவது கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆனா அதல பாலத்துல பி டுவெல் விழுந்துரும்.
அதுதான் ஒரு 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 சுவாரஸ்யமான ஒரு த்ரில்லரை விட வந்து ஒரு அழகான ஒரு கதை, டேல் ஆஃப் டூ ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம் அது, வித் மெனி வில்லன்ஸ்.
<laughs> கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆமா ஆமா. அப்படிப்பட்ட பி டுவெல் வந்து ஏன் நமக்கு கம்மியா இருக்குதுன்னாக்கா சிக்கன்லயே கம்மி தான் சொல்றேன். அப்ப தயிர் பால்லாம் குறைச்சிங்கன்னா அதுலயும் கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
இப்போ லிவர்ல தான் ரிச்சஸ்ட் சோர்ஸ். அது சாப்பிட்ற பழக்கம் நமக்கு குறைஞ்சிருச்சு. இப்போ லிவர்லாம் யாரும் நிறைய பேர் அவ்வளோ விரும்பி சாப்பிட்றதில்ல.
ம்.
அப்போ டயட்ரி டெஃபிஷியன்சி தான் நம்பர் ஒன்.
ம்.
ரெண்டாவது ஸ்டமக்ல நல்ல அமிலம் வேணும்னு சொன்னேன்.
ம்.
நமக்கு வயசானா அறுபது வயசானா எழுபது வயசானா நம்மளோட அமிலத்தன்மை குறையும்.
ம்.
அப்போ நம்ம வழக்கமாக சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா கூட அதுலேருந்து பி டுவெல் உறிஞ்சி எடுக்கிற தன்மையும் நமக்கு கம்மியாகும்.
ம்.
பட் ஆர்டிஃபிஷியலாக நம்ம proton pump inhibitor, potassium channel பிளாக்கர்னு நம்ம ஒமிப்ரசோல், பேண்டோப்ரசோல், எஸ்எம்எப்ரசோல், ரபிப்ரசோல், போனோப்ரசான்னு வந்து நிறைய மாத்திரைகள். இதனுடைய கமர்ஷியல் நேம்லாம் சொன்னீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் ஃபுல்லாக சொல்லிட்டு இருக்கலாம். அந்த மாத்திரைகளை வந்து தினசரி நம்ம ப்ரஷ் பண்ணிட்டு போட்டுக்கிறவங்க இருக்காங்க. அதை வச்சுட்டு தான் வாழ்க்கை நடந்தது. அவங்க வந்து ஆர்டிஃபிஷியலாக அமிலத்தை வந்து சப்ரஸ் பண்ணுறாங்க. அவங்களால வந்து சாப்பாட்டில் பி டுவெல் இருந்தால் கூட அதை பிரித்து எடுக்கிற சக்தி அவங்க இழந்துடுறாங்க.
ம்.
மூணாவது ஹெலிகோபாக்டர் பைலோரை, அந்த இன்ஃபெக்ஷன் த தமிழ்நாட்டில் நூற்றுல நாற்பது பேருக்கு முப்பது பேருக்கு இருக்கு. அந்த இன்ஃபெக்ஷனே ஸ்டமக்கில் வந்து இரிட்டேட் பண்ணி கேஸ்ட்ரைட்டிஸ்ன்ற ஒரு வியாதியை கொடுக்கும். அந்த கேஸ்ட்ரைட்டிஸ்ல பலியாட ஆகிறவங்க வந்து இந்த அமிலத்தையும் அமிலத்தை அதே வீட்டில் யார் உற்பத்தி ஆகுறாங்க? ஹீரோ.
ஆமா.
அந்த ஹீரோ உற்பத்தி ஆகிறதே அழிச்சிருவாங்க. ஹீரோ இல்லைன்னா ஹீரோயின் எப்படி டெஸ்டினேஷன் போக முடியும்?
கண்டிப்பா.
கதையே கந்தலாயிடுதுல்ல.
ம். ம்.
அப்போ அதனால இன்ட்ரின்சிக் ஃபேக்டரையும் அமிலத்தையும் குறைக்கிற அதை பாதிக்கிற ஹெலிகோபாக்டர் பைலோரி வந்து முக்கியமான காரணம் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு பி டுவெல் கம்மியாக இருக்கிறது.
ம்.
நாலாவது ஸ்டமக்கில் வந்து நம்ம வந்து வேற இப்போ நாட்டு மருந்து இல்லைனாக்கா பெயின் கில்லர்ஸ் இதெல்லாம் நிறையா சாப்பிட்டு மற்ற கேஸ்ட்ரைட்டிஸ், இப்போ சில சமயத்தில் நம்ம வந்து மெட்ஃபார்மின் இந்த மாதிரி மாத்திரைங்கள்லாம் சாப்பிடுவோம். அந்த மாத்திரைங்களும் அந்த பி டுவெல் அப்சார்ப்ஷனுடைய இன்டர்ஃபரன்ஸ் குறைக்கும். ஸோ இந்த நேயர்களுக்கு என்ன சொல்றதுன்னா, நீங்கள் தொடர்ந்து வந்து ஆசிட் சப்ரெஷன் மாத்திரை வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே உட்கொண்டாலோ, இல்லை டயபெட்டிஸ்க்காக மெட்ஃபார்மின்ற ரொம்ப நல்ல மாத்திரை அது, பட் அதை தொடர்ந்து உட்கொண்டாலோ உங்களுக்கு பி டுவெல் அப்சார்ப்ஷன் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த மாத்திரைகளில் உட்கொள்றவங்க பி டுவெல் செக் பண்ணிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் நமக்கு வந்து பேன்கிரியாட்டிக் ஜூஸ் இருந்து அந்த ஆர் ஃபேக்டர், அது ஸ்கூல் ஃப்ரெண்டை கட் பண்ணலனாலோ, ஏன்னா ஸ்கூல் ஃப்ரெண்டு கட் பண்ணாதான் காலேஜ் ஃப்ரெண்டு வர முடியும்.
ஆமா.
வில்லனுங்க ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இப்போ குடல் வந்து பல பிரச்சனைகளால வந்து பாக்டீரியா அதிகமாக வளர விட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஆ.
அப்போ வந்து ஓரளவுக்கு தான் வில்லனுங்களை வந்து இந்த ஜோடி சமாளிக்கும்.
கண்டிப்பா.
பல கோடி பேர்ல இருக்கிற சமாளிக்கலாம், பல பல கோடியை சமாளிக்க முடியும்.
கண்டிப்பா. சமாளிக்க முடியாது.
அப்போ அந்த மாதிரி இருந்தாலும் இந்த இந்த கூட்டணி முறிஞ்சிடலாம்.
ஓகே.
கூட்டணி முறிஞ்சாலும் பி டுவெல் வந்து அப்சர்வ் பண்ண முடியும்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு கேள்வி சார்.
ம்
இப்போ அந்த சிறுகுடல் பயணிக்கும்போது, அந்த பி டுவெல் வந்து பயணிக்குது இல்லையா? பயணிக்கும்போது இந்த கபளீகரம் செய்யப்பட்டா, அது அ நல்ல விஷயமா? இல்ல வந்து அது மோசமான செயலை ஏற்படுத்துமா?
மோசமானது. ஏன்னா நமக்கு வேண்டிய பி டுவெல் நமக்கு கிடைக்காது.
கிடைக்காது. கீழ அங்க தான் நமக்கு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
கடைசியா வந்து பி டுவெல் வந்து நீ இந்த கதையை நல்லா கேட்டவங்களுக்கு புரியும். அந்த உள்ள போகிற இடம் இருக்கு இல்லையா, கேட்டை திறந்து உள்ள தள்ளுறோம் இல்லையா, அந்த இடம் அங்க இருக்கணும்.
ஆமா, ஆமா.
இப்போ ஜோடியா போனா கூட அந்த சொர்க்க வாசல், அந்த சீக்ரெட் கேட் இருந்து உள்ள அவங்களை கூப்பிட்டுக்கிட்டா தான் உள்ள போக முடியும்.
ஆ. ஆ. அந்த டென் சென்டிமீட்டர்.
ஆஹ் அந்த டென் சென்டிமீட்டர் டுவெண்ட்டி சென்டிமீட்டர்ல கடவுள் வந்து இயற்கை வந்து வேற சில ஆபத்தும் வச்சிருக்கு.
ஆ.
நம்ம ஊர்ல டியூபர்குலோசிஸ் குடல்ல வந்து அந்த இடத்துல தான் வரும்.
ஆ.
குரோன்ஸ்னு இன்னொரு கண்டிஷன் இருக்கு, அதுவும் காமன் அங்கதான் வரும். இந்த வியாதினால அந்த உட்புற ஜவ்வு மியூக்கோசா பாதிக்கப்பட்டாலோ, இல்லை அந்த இடத்துல வந்த வியாதிக்காகவோ, இல்லை பக்கத்துல இருக்கிற கேன்சருக்கு வந்து இப்போ கோலான் கேன்சர்னு சொல்றோம், அது வந்து இந்த சிறுகுடல் முடிகிற இடத்துல தான் பெருங்குடல் ஆரம்பிக்குது.
ம்.
சீக்கம், அசெண்டிங் கோலான் இந்த இடம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல கேன்சர் இருந்தா சர்ஜன் நல்ல எண்ணத்துல பத்து இருபது சென்டிமீட்டர் வந்து ரெண்டு பக்கமும் கேப் விட்டு வெட்டுவாங்க.
ஓகே.
அப்படி வெட்டும் பொழுதோ இப்படிப்பட்ட ஆப்ரேஷனுங்க உங்களுக்கு நடந்திருந்தா ஆஹ் சிறுகுடலினுடைய கடைசி பகுதியில வியாதி இருந்தாலோ இல்லை அறுவை சிகிச்சையின் மேல அது அகற்றப்பட்டாலோ அவங்களுக்கும் பி டுவெல் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம்.
பி டுவெல் குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ வந்து ஆஹ் பால் தயிர் கூட உண்ணாத வெகன்ஸ், தீவிர சைவம், நாள்பட்டு ஆசிட் சப்ரஷன் மாத்திரை எடுத்துக்கிறவங்க, மெட்ஃபார்மின் மாத்திரை எடுத்துக்கிறவங்க, குட குடல்லையோ இல்லை வந்து வயிற்றுலையோ ஆப்ரேஷன் நடந்தவங்க, ப்ளஸ் வந்து பாக்டீரியல் ஓவர் குரோத் அதுக்கான வாய்ப்பு உள்ள, இப்போ டயபெட்டிஸ் வந்து ஒரு நாற்பது வருஷம் முப்பது வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நரம்பெல்லாம் பலவீனம் ஆயிடும்.
ம். ஆமா.
அப்போ குடல் வந்து தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிற அந்த பெரிஸ்டால்ஸ் ஆக்ஷன் குறைஞ்சி இந்த அசுத்தமான பாக்டீரியா ஜாஸ்தி ஆயிடும். அதனால பி டுவெல் வாய்ப்பு வராமல் இருக்கிறது தான் வாய்ப்பு கம்மி.
ஓகே.
இப்போ
ஓ!
இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு நுண்ணிய மெல்லிய மெக்கானிசம், மல்டிபிள் மெக்கானிசம், அவ்வளோ காம்ப்ளெக்ஸ் மெக்கானிசம் இருக்கும்போது அது டிஃபால்ட் ஆகுறது தான் நிறைய வாய்ப்பு இருக்கு.
ம்.
இப்போ ஒரு கார் வந்து சாதாரணமாக சிம்பிளான மெக்கானிசத்தில் இருந்தால் அது ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. மோர் எலக்ட்ரிஃபைட், மோர் சொஃபிஸ்டிகேட் வர வர அதில் வந்து ஃபால்ட் வர்றதுக்கு தான் காரணம் அதிகம். அதனால பி டுவெல் குறைபாடு வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
அதனால மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ண போயிட்டாலும் நாற்பது ஐம்பது வயசுக்கு அப்புறம் சர்க்கரை வியாதி இல்லை வந்து வயிற்றுல எந்த வியா வியாதி ஆப்ரேஷன் உள்ளவங்க பண்ணிக்கிட்டவங்க, ப்ளஸ் நாள்பட்டு ஆசிட் சப்ரன் சாப்பிட்றவங்க, நீங்களாவே பி டுவெல் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது.
ஓகே.
ஏன் அதை செக் பண்ணிக்கணும்னாக்கா, வைட்டமின் செயல்பாடு வந்து குறைபாடு வந்து எப்படி நமக்கு காமிக்கன்னு நமக்கு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். நான் என்ன உதாரணம் என்னுடைய பேஷண்ட் சொல்லுவேன்னா, ஒரு வெள்ளை எழுத்து வருதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ரெண்டு மூணு வருஷம் வந்து கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. ஸ்க்ரீனை வந்து பிரைட் ஆக்குவாங்க, ஃபாண்ட்டை பெருசாக்குவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சு ரொம்ப கிட்ட வச்சு படிப்பாங்க.
ஆமா.
அப்புறம் ஒரு நாள் யாரோ சொல்லி யாரோ ஃப்ரெண்டோட கண்ணாடி வாங்கி போட்டுப்பா, என்னடா இவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது அப்படிம்பாங்க. வைட்டமின் குறைபாடும் அப்படிதான். நம்ம சோர்வாக இருப்போம், டயர்டாக இருப்போம். சரி இன்னைக்கு வேலை அதிகம், இன்னைக்கு சாப்பிட லேட் ஆயிடுச்சு, இன்னைக்கு டென்ஷன் ஆகிட்டாங்க, ஞாபக சக்தி குறைஞ்சிருக்கும், நமக்கு வயசாயிடுச்சோ, இப்போ கால் லேசாக எரியும், சரி இது வந்து ச ஜென்ரலாக சத்து குறைவு அப்படின்ட்டு இந்த வைட்டமின் பி டுவெலோட குறைபாடுகள் வந்து வாய் எரிச்சல், வாய் ரொம்ப எரியணும், காரம் தாங்க முடியல, அவங்க கா எங்கள் வீட்டில் அவங்க சாப்பிட்றாங்க, என்னால் சாப்பிட முடியல.
ம். ஓகே. ம்.
அப்புறம் சின்ன சின்னதாக அச்சரம்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக ஒரு ஆப்தஸ் அல்சர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ வாயில புண்ணு வந்து சின்னதாகவோ பெருசாவோ எரிக்கிறது, சாப்பிட முடியாது. இந்த பக்கம் புண்ணு இருந்தால் இந்த பக்கமாக தான் சாப்பிடுவாங்க, காரம் தாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து பல விதங்களில் பி டுவெல் குறைபாடு வரும். சில சமயத்தில் குறைபாடு இருக்குன்னே தெரியாது நமக்கு, சரி எப்படியும் சமாளிச்சுட்டு இருப்போம். அப்போ வந்து இந்த பி டுவெல் கொடுத்த பிறகு Doctor எனக்கு இப்போ நல்லா ஆயிடுச்சு, என்னுடைய அனுபவத்தில் இந்த பி டுவெல் கொடுத்த பிறகு எனக்கு வாழ்க்கை பளிச்சுன்னு ஆயிடுச்சு, ஞாபக சக்தி வந்துருச்சு, கால் எரிச்சல் குறைஞ்சிடுச்சு, எனர்ஜி லெவல் இம்ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னு. சரியான ட்ரீட்மெண்ட் வந்து இது இன்ஜெக்ஷன் தான்.
ஓகே.
ஏன்னா இவ்வளவு ஒரு நுணுக்கமான அப்சார்ப்ஷன் ப்ராசஸ் இருக்கிறதுனால நம்ம மாத்திரையா சாப்பிட்டோம்னாக்கா அது உள்ள போகுதான்னு மறுபடியும் நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்.
ம். அது ஃபுட்லயே எடுத்துக்கலாமே!
ஆ
அப்படி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ஃபுட் சாப்பிட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஆமாம், ஃபுட் ஆமாம். இப்போ பியூர் வெஜிடேரியன்னாக்கா அவங்க B twelve மாத்திரை சாப்பிட்டா உள்ள போயிடும்.
ஓகே.
மற்ற குறைபாடு உள்ளவங்களுக்கு வந்து எதனால எங்க எங்க இருக்குன்னு டெஸ்ட் பண்றதே ரொம்ப சிக்கலானது.
ஓகே.
இந்த ஹோல் ப்ராசஸ்ல யார் அட் ஃபால்ட்னு தெரியாது. இது எல்லாத்தையும் பைபாஸ் பண்றது வந்து B twelve இன்ஜெக்ஷனாக கொடுக்கறது தான்.
ஓகே.
அந்த இன்ஜெக்ஷன் வந்து தசையில கொடுக்குறது, இன்ட்ராமஸ்குலர், வலிக்காது, விலை கம்மியான இன்ஜெக்ஷன், பக்க விளைவே கிடையாது.
ம்.
இதை வந்து நான் வாட்டர் டேங்க் சொல்லுவேன். உங்களுக்கு வாட்டர் டேங்க் முடிஞ்ச பிறகு டாப் அப் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஓவர் ஃப்ளோ ஆகுறது வந்து பிரச்சனையே கிடையாது. என்ன ஒரு தடவை B twelve வந்து கம்மியாக இருக்கு அப்படின்னு உறுதி பண்ண பிறகு அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து நம்ம லாங் டேர்மாக பிளான் பண்ணிக்கிறது தான் நல்லது. அதை விட்டுட்டு நான் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டேன் அப்புறம் எனக்கு நல்லா ஆயிடுச்சுன்றது நல்லா ஆகிறதுக்கான அது கொஷினே கிடையாது.
ம்.
இது லைஃப் லாங் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா கேரண்டீடாக உங்களுக்கு வந்து அதனுடைய நாள்பட்ட பாதிப்பு வந்து தப்பிக்கிறதுக்கான வழி.
ஓகே.
இன்னும் ஒரு சில பேஷண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து நீங்கள் B twelve போட்டீங்க, மூணு மாதம் வரைக்கும் தாங்கலை Doctor, ரெண்டரை மாதம், ரெண்டு மாதம், ஒன்னே முக்கால் மாசத்துல எனக்கு நல்லா தெரியுது அது லெவல் குறைஞ்சிருச்சுன்னு. அந்த பேஷண்ட் சொல்றதை நம்ம மதிக்கணும், நம்பணும். ஏன்னா அவங்க தான் அந்த குறைபாடோட வாழுறாங்க.
ஓகே.
நான் புத்தகத்தில் படிச்சிருக்கேன் மூணு மாதத்துக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போகுதுன்றது வந்து சரியான வாதம் கிடையாது.
ஓகே.
அவங்க வந்து எனக்கு ஒரு பேஷண்ட் என்கிட்ட வந்து இருபத்தோரு நாளுக்கு நீங்கள் போடுற இன்ஜெக்ஷன் தாங்குது. அதுக்கப்புறம் அவர் சொல்றதை நான் நம்புறேன். இருபத்தோரு நாளைக்கு ஒரு தடவை அவர் இன்ஜெக்ஷன் போட நல்லா இருக்காரு. ஏன்னாக்கா அவரை பொறுத்த வரைக்கும் அந்த இருபத்தோராவது நாளுக்கு அப்புறம் அவருக்கு அந்த சோர்வு மற்ற பிரச்சனைகள் வருது.
ஓகே.
அதனால யாருக்கு எத்தனை நாள் வேணுன்றதை பேஷண்ட்டே டிசைட் பண்ணிக்கலாம். வழிகாட்டுறது தான், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போட்டுக்கோங்க. ஏன் வந்து இதை வந்து நம்ம இப்படி சொல்றோம்னா, பிளட் டெஸ்ட் வந்து பண்ணிட்டு நார்மலாக நிறுத்திட்டாக்கா அடுத்த வருஷம் மறுபடியும் குறையலாம். ஏன்னா நம்ம கொடுக்கறது வந்து லிவர்ல ஸ்டோர் ஆகி ஒன் ஆர் டூ இயர்ஸ் தாங்கும்.
ம்.
அப்புறம் மூணு வருஷம் நாலு வருஷம் கழிச்சு அவங்க அலட்சியமா இருந்தாங்கன்னா மறுபடியும் இந்த குறைபாடுக்கு மாட்டுவாங்க. அப்போ மறுபடியும் நம்ம செலவு பண்ணி பிளட் டெஸ்ட் பண்ணணும்.
ஓகே.
பட் வாய் வழியாக கொடுத்தோம்னா அது உள்ள போச்சான்னு பார்க்கணும், அதுக்கும் பிளட் டெஸ்ட் பண்ணணும்.
ம்.
இப்போ அந்த செலவுக்கு நம்ம வந்து ஊசி வாங்கி நேராக போட்டுக்கலாம்.
ம். ஆ.
ஏன்னாக்கா அது வந்து பக்க விளைவு இல்லாத ஊசி, ஓவர் டோஸே கிடையாது.
ம்.
இப்போ புதுசாக வந்து இதே B twelve வந்து தோலில் ஒட்டலாம், வாயில வச்சா கரைஞ்சிடலாம். அதனால வந்து மாத்திரையா போட்டால் தானே அப்சார்ப் ஆகுமான்னு நீங்க வந்து சொல்றீங்க, எனக்கு ஊசியே வேணாம் Doctor அப்படின்ட்டு என்கிட்ட கேட்குறவங்க இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
அவங்களுக்கு வந்து இப்போ நாக்கு கடியில் ரத்த குழாய் இருக்கு, அதுல நீங்க வந்து ஃபில்ம் மாதிரி வச்சீங்கன்னா, ஒரு படலை மாதிரி வச்சீங்கன்னா அது அப்படியே உள்ள போயிடும்.
ஆ. ஓகே.
ஆனா ஊசி வந்து விலை கம்மி, மூணு வாரம் இல்லை மூணு மாசத்துக்கு ஒன்று போட்டால் போதும். இது டெய்லி போடணும், விலை அதிகம்.
ஓகே. ஓகே.
இதுக்கும் வந்து நம்ம நிரூபிக்கணும்னா ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை பிளட் டெஸ்ட் பண்ணி, ஆமா நான் தோலில் ஒட்டுறதோ இல்லை நாக்கடியில் வைக்கிறதோ என் உடம்புல சேருறதோ நம்ம நிரூபிக்கணும்.
ம்.
வேற இன்ஜெக்ஷன் மட்டும்தான் வந்து நம்ம பிளட் டெஸ்ட் பண்ணி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு எளிமையான எளிமையான நம்பகமான தீர்வு இதுதான் B twelve மகாத்மியம்.
நம்ம டைரக்ட்டா போட்டுறோம். ஓகே, ஓகே. சூப்பர். இப்ப நீங்க சொன்னபோது இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இன்ஜெக்ஷன் விலை அதிகமா இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் மக்களுக்கு இருக்கும்ல.
இல்லை இல்லை ஐம்பது ஐம்பது ரூபாயிலேருந்து நூறு ரூபாய்க்குள்ள தான் கிடைக்கும்.
எவ்வளோ இருக்கும்? அவ்வளவுதான்.
ஆமாம், இது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டான கம்பெனிக்கு தயாரிக்கிறது.
ஓ!
அதனால வந்து அதனால வந்து இதை வந்து நம்ம பொதுமக்கள்கிட்ட பரவலாக கொண்டு போறதுக்கு நமக்கு தயங்கவே வேண்டாம்.
Okay, okay. இது இந்த B twelve injection வந்து ம- மருத்துவரோட பரிசு ப- பரிசீலனை இல்லாம நம்ம போடக்கூடாது.
முதல்ல பரிசீலனை நம்ம இப்போ கேட்டுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி Doctor வந்து இதை வந்து ரொம்ப டிஃபிகல்ட் மெக்கானிசத்தினால உள்ள வர்ற பொருள் இது.
ம்.
இதை திருப்பி திருப்பி, ஏன்னா திருப்பி பிளட் டெஸ்ட் பண்றது வந்து இதுல தப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ.
ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகு டெஸ்ட் பண்ணீங்கன்னா காம்ப்ளசன்சின்னு ஒரு வார்த்தை இருக்கு.
ம்.
நான் நல்லா இருக்கிறேன், லெவல் நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம அதை அலட்சியப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட பேஷண்ட்களை பார்த்தனால தான் இதை வந்து நான் நேயர்களுக்கு என்ன சொல்றேன்னா, திருப்பி பிளட் டெஸ்ட் பண்ணி நார்மல் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ஓகே.
அந்த காசுக்கு நீங்க ஆறு மா ஆறு இன்ஜெக்ஷன் வாங்கி வச்சுக்கலாம்.
<laughs> கரெக்ட்.
ஏன்னா இப்போ பிபி மாத்திரை சாப்பிடும்போது பிபி குறைஞ்சிருக்கும் எனக்கு.
இதனால தான் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்களே.
ஆ அதனால தான் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓவர்ஃப்ளோ ஆனாலும் பிரச்சனை இல்லை.
உடம்பு வந்து அதை யூரின்ல பாஸ் பண்ணி விட்டுடும்.
ஓகே.
ஏன்னா there is no risk of toxicity. B டுவெல்னால எனக்கு வந்து அது விஷமா மாறிடுச்சுன்ற ஆபத்து இல்லாத, அதான் சொன்னேனே, அது ஒரு pink wonder.
okay.
As a doctor வந்து we always go for scientific பர்சியூட்ல ட்ரூத், உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நோய் நாடி, நோய் முதல் நாடி இல்லை இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கான காரணத்தை தெரிஞ்ச வைத்தியம் பண்ணணும்.
அப்ப ஒரு முறை பிளட் டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. பி டுவெல் குறை இருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு.
மொத மொத கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்கிறது ஸ்டாண்டர்டான அந்த லேப் அக்ரெடிடேஷன் இருக்கு.
எஸ். ம்.
அந்த அக்ரெடிட்டட் லேப்ல பண்ணீங்கன்னா, ஒரு நாளைக்கு பத்து டெஸ்ட் இருபது டெஸ்ட் பண்றவங்க அதை வந்து ஒரு தரமான லேபார்டரி கூட அவங்க வந்து அந்த செக் பண்ணிக்குவாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ வந்து அவங்க வந்து இப்போ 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 வெள்ளூர் லேப்ல சிஎம்சி கூட என்னுடைய லேப் வந்து தொடர்புல இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய லேப்னா எனக்கு லேப் இல்லை சொல்கிறேன்.
ஆ.
அப்போ வந்து அவங்க வந்து ஒரு டம்மி சாம்பிள் அனுப்புவாங்க.
ஆ.
நம்ம லேப்ல பிளைண்டடாக அதை டெஸ்ட் பண்ணணும். அந்த ரெண்டு வேல்யூ கரெக்டுனா தான் நம்ம வந்து பண்ணுற ப்ராசஸ் கரெக்ட்.
ஸோ இப்போ இந்த இன்ஜெக்ஷன் வந்து எந்த வயதிலிருந்து எந்த வயது உள்ளவர்கள் வரைக்கும் எடுக்கலாம் Doctor? இந்த மருந்துனால சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லைங்கிறப்போ அந்த இன்சுலின் சிரஞ்சு யூஸ் பண்ணி நாமளே ஏன் போட்டுக்க கூடாது?
இன்சுலின் சிரிஞ்ச் பண்ணாக்கா.